ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகாபெரியவா மகராஜிக்கு ஜெய். தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி. ஆன்மீக அன்பர்களே, ஜெயா தொலைக்காட்சியினுடைய அருள் நேரத்தின் ஆனந்த ஆரம்பத்தில் இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தலைப்பு எளிமைக்கு இலக்கணம் காஞ்சி மகா பெரிய சுவாமிகள். எளிமைக்கு இலக்கணம் காஞ்சி மகா பெரிய சுவாமிகள். ஆன்மீக அன்பர்களே, அறுபத்தி எட்டாவது பீடாதிபதியாக குருமகா சன்னிதானமாக மக்களால் ஜெகத்குருவாக அழைக்கப்பட்டவர் காஞ்சி மகா பெரிய சுவாமிகள். ஆதிசங்கரர் மரபிலே வந்து அறுபத்தி எட்டாவது பீடாதிபதியாக அலங்கரித்தார். இந்த மண்ணில் நம்மால் விளங்க முடியாத பல்வேறு விஷயங்களை தன்னுடைய ஞானத்தால் விளக்கி சொன்னார். தன் வாழ்க்கையில் எளிமையும் இனிமையும் தான் வாழ்க்கை வரை கடைபிடித்து நூற்றாண்டு காலம் வாழ்ந்த தவ யோகி மனிதர் யாரென்றால் எளிமையின் இலக்கணம் காஞ்சி மகா பெரிய சுவாமிகள். அவருடைய மேன்மைக்கு மேன்மை சேர்க்கக்கூடிய ஒரு சில செய்கைகளை சொல்கிறேன். இப்போ மனித வாழ்க்கையில நம்ம அறுபது வயது தொட்டுட்டா சஷ்டியப்த பூர்த்திம்போம், எழுபது வயதுக்கு பீமரத சாந்திம்போம், எண்பது வயசுக்கு சதாபிஷேகம்போம், நூறு வயசு ஆயிடுச்சுன்னா கனகாபிஷேகம்னு சொல்லி அபிஷேகம்லாம் பண்ணி திருமங்கல்ய தாரணமே நம்ம துணைவியாருக்கு செய்வோம். இதுதான் மரபு. ஆனால் முனிவர்கள் ஞானிகளுக்கு அந்த தினத்தை மையப்படுத்தி விழா கொண்டாடுவது என்பது மரபு. அப்படி எழுபதாவது வயதில் மகானுடைய பீமரத சாந்திக்கு காஞ்சிய விழாக்கோலம் பூண்டது. எல்லோரும் பெரியவரை வாயார வாழ்த்தினார்கள். யார்? சான்றோர்கள், புலவர்கள், அறிவியல் மேதைகள், அரசியல் தலைவர்கள் எல்லாரும் வாழ்த்தினாங்க. ஒரு குழந்தை மட்டும் ஓடி வந்து பெரியவரை பார்த்து அன்றைய தினம் எல்லார் முன்பும் கேட்டது, பெரியவா, இந்த காவி உடுத்தி தண்டம் வச்சிருக்கீங்களே, தண்டம்ங்கிறது கையில் வச்சிருக்கக்கூடிய குச்சி, இதை ஏதாவது ஏன் எடுத்தோன்னு என்னைக்காவது சங்கடப்பட்டிருக்கீங்களா? அடுத்த வார்த்தை சொன்னாரா, சபாஷ், பட்டிருக்கேன். என்னை விட எல்லாரும் பெரியவான்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணுறீங்க, நான் இந்த காவி உடுத்தி கமண்டலை வச்சு தண்டம் எடுத்துட்டதுனால எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ண முடியாது, அது தடுக்கிறது. என்னை பார்க்க வர்றதுல எத்தனை பேர் தர்ம காரியம், கோவில் கற்றேல், குளம் வெற்றேல், பள்ளிக்கூடம் நடத்துகிறேன், அன்னதானம் பண்ணுறேன், இல்லாதவாருக்கு உதவி செய்கிறேன், உவேசா போன்றவர்கள் தமிழ் வளர்க்கிறேன், இவாளெல்லாம் பார்க்கும்போது எனக்கு நெடுஞ்சாங்கடையாக விழுந்து வணங்கணும்னு தோன்றது. ஆனால் நான் மடாதிபதியாகவும் தண்டமும் வச்சிருக்கிறது தடையாக இருக்குன்னாராம். கைத்தட்டு அப்ளாஸ் அஞ்சு நிமிஷம் ஆச்சா. எவ்வளவு எளிமை.
பத்திரிகை நண்பர்களெல்லாம் ஒன்று திரண்டு சுவாமி உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையாளர் கேட்டாராம், சாமி மகான், ஒரு பன்னெண்டு வருஷமாக நான் மடத்துக்கு வரேன், இங்கே உள்ள செய்தியை சேகரித்து போடுறேன், உங்களை பற்றி ஒரு கிசு கிசு வந்துருன்னு நினச்சேன், இன்னி வரைக்கும் வரலையே, ஏன் சாமி அப்படின்னு. நம்மளாக இருந்தால் கோபம் கொப்பளிக்க ஏதாவது சொல்லியிருப்போம். கிசு கிசு வந்திருக்கும், நீனும் போட்டிருப்ப, ஆனால் இத்தனை வயசு வரைக்கும் எனக்கு கிசு கிசு வராதபடி, என்னையில தனிமையிலையும் தப்பு பண்ணாதபடி ரெண்டு பேர் பார்த்துக்கிறா, காமாட்சியும் பராசக்தியும். அவள் என்னை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால எனக்கு தப்பு பண்ணுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கலன்னாராம். பத்திரிக்கைக்காரன் நெடுஞ்சாங்கடையாக விழுந்தான, இப்படி ஒரு ஞானி உண்டா, இப்படி ஒரு ஞானி உண்டா சார்? அவருடைய எளிமைக்கு இலக்கணம் சொல்கிறேன் பாருங்க. சேலத்துலேருந்து ஒரு ஆடிட்டர் வந்தார், புதுக்காரை கொண்டு வராரு. அவர் அங்கே இல்லை, கலவையில் இருக்காருன்னாங்க, கலவையில் பார்க்க போகிறாரு. புதுக்கார் வாங்கியிருக்கியா வேணுகோபால், அந்த ஊரில் ஒரு வயசான ஆள் குளக்கரையில் இருப்பான், கூட்டின்னு வான்னாரு. அந்த பெரியவரை வற்புறுத்தி இவர் காரில் கூட்டின்னு வந்தார். அங்கேயே மடத்தில் தங்க வச்சு மறுநாள் அவரை குளிக்க வச்சு சாப்பாடு போட்டு கை நிறைய காசு கொடுத்து வேணுகோபால் இவரை கொண்டு போய் விட்டுருன்னாரு. இவரும் விட்டுட்டு திருப்பி வந்தார். யார் தெரியுமா அவர்னாரு. தெரியல பெரியவான்னாரு. ஒன்றும் இல்லை, நீ பெரியவா புது கார் வாங்கியிருக்க, என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் பெரிய விஷயமா காரை வாங்கின்னு வந்த, அந்த காரில் யாரை தெரியுமா நான் உட்காந்து கூட்டின்னு வரணும்னு சொன்னேன். எனக்கு பதிமூணு வயசாக இருக்கும்போது திடீர்னு ஒரு தந்தி வந்து நானும் எங்கள் அம்மாவும் குதிரை வண்டியில் வந்தோம். இந்த வந்து இறங்கின உடனே இந்த பெரியவர் ஒருத்தர் என்னைய பார்த்து, எங்கள் அம்மாவை பார்த்து, இன்னையோடு இது ஓம் புள்ள, நாளையிலேருந்து ஊர் புள்ள, இவரால் இந்த ஊருக்கும் மண்ணுக்கும் பெருமை அப்படின்னு சொல்லிட்டு போனார். அப்போ வேதம், சமஸ்கிருதம், ஞானம் எதுவும் தெரியாது. நீங்கள்லாம் இந்த வயசுலேயே என்னை குருங்கிறார், பதிமூணு வயசுலேயே என்னை குருன்னு சொன்னவர் அந்த குதிரை வண்டிக்காரர். இந்த குருவை கொண்டு வந்த குதிரை வண்டிக்காரனைத்தான் உன்னை அழைத்து வர சொன்னேன், அவன் மகா குருன்னாராம். இந்த எளிமை யாருக்காவது வருமா? இன்னைக்கு நம்மளையே எத்தனை பேதம் வச்சுக்கிறோம். இவர் பிரேஜனம், இவர் வடமா, இவர் தெலுங்கு, இவர் வடகலை, இவர் தென்கலை, இவர் சைவம், இவர் வைணவம், எல்லாரும் ஓர்குலம், எல்லாரும் ஓரினம். அப்படி ஒத்துமையாக இருந்தால் தான் சமய சண்டைகள் வராது. இதெல்லாம் நம்மளை பிரித்து ஆள்வதற்கான சூழ்ச்சிகள். கடவுள் ஒருவனு தான். நான் ராமாங்கிறேன், நீங்கள் கிருஷ்ணாங்கிறீங்க, அவன் முருகாங்கிறான், அவன் அம்பாள்ங்கிறான். எல்லாரும் ஒண்ணுங்கிற உணர்வு வேணும். எப்படி வைணவர்களுக்கு தலைவராக இருக்கக்கூடிய ஜீயர் எழுதுறாரு, பொதுவாக எங்களை யாராவது சேவிக்க வந்தா எங்களை சேவிச்சு முடிச்சு நிமிந்து பார்த்தோன்னு அவன் எப்படி, அவன் குலம் எப்படி, கோத்திரம் எப்படி, அம்மா அப்பா எப்படின்னு விசாரிப்போம்.
ஆனால் ஒரு மடத்துக்குள்ளே மனுஷா போனால் போனோன்னு சாமி கேட்பார், பசி ஆறியாச்சா, போய் முதல்ல சாப்பிடு, அடுத்த வேலையை அப்புறம் பார்க்கலாம். மனிதனுடைய அறிவை பார்க்காமல், ஞானத்தை பார்க்காமல், குலகோத்திரத்தை பார்க்காமல் வயிற்றை பார்த்த ஒரு மகான் காஞ்சி மகான். எழுதியது ஜீயர் சுவாமிகள். இப்படி எளிமையின் இலக்கணமாக வந்த வாழ்ந்த நூற்றாண்டு கண்ட தவபுருஷராக இருந்த காஞ்சி மகானை இதயத்தில் வைப்போம். எளிமையின் இலக்கணம் காஞ்சி மகான். வணக்கம்.